S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம தரத்தில் ஒரு அட்டகாசமான தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு தலைச்ச கிடாரிங்க. செம்ம தரமான ஒரு கிடாரிங்க. மாடு செம்ம குவாலிட்டியில் இருக்குது. பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக, நல்ல நீட்டு போக்கில், நல்ல கலர் பேட்சில், நல்ல பாடி வெயிட்டில் ஒரு ஒரு வேறு லெவல் தாறுமாறான ஒரு கிடாரிங்க. இந்த கிடாரிக்கான பல் பார்த்தோம்னா வெறும் ரெண்டு பல்லுக்கு சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினைந்து முதல் இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். ஸோ சரியாக சொல்ல முடியாது எந்த அளவுக்கு கறவை கறக்குன்னு. ஆனால் பதினைந்து லிட்டருக்கு மேல் கறக்கும். அதிகபட்சமாக தலைச்சனுக்கே ஒரு இருபது லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. சூப்பர் குவாலிட்டி மாடு, நல்ல குறுங்கால் மாடு, அழ அழகான ஒரு கலர் பேட்சோட நல்ல கருப்பு சட்டையில் ஒரு அட்டகாசமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கேன். ரெண்டு பல்லுக்கு மாடு எந்த அளவுக்கு மெருகேறிக்கின்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்து ஈத்துக்கு மாடு மாறுபடும், நல்ல கறவையும் மாறுபடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரியலூர் மாவட்டம் அடுத்த உடையார்பாளையத்தில் நண்பர் நீலமேகம் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் நீலமேகம் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு ரெண்டு பல்லில் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அடுத்தடுத்து இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை மாறுபடும், மாடு மாறுபடும். ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.